Seidhi Alasal நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அரங்கத்திற்கு வந்திருக்கும் தமிழ்நாடு லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பின் தலைவர் யுவராஜ் அவர்களை சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கி ஐடிடிசின்னு ஒரு கம்பெனி வந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தில் அவங்களும் ஒரு பங்காக பணிபுரிகிறாங்க. அந்த கான்ட்ராக்ட் வந்து தமிழக அரசு சேர்ந்து எடுத்திருக்கா, இல்லை வந்து அந்த மணல் வந்து யார் விற்கிறாங்க லாரியில்?
அதாவது ஐடிடிசி என்ற நிறுவனம் வந்து அந்த கான்ட்ராக்டை அவங்க தான் எடுத்திருக்காங்க மொத்தம். அதாவது வந்து அது வந்து ஐடிடிசி வந்து அதானியுடைய நிறுவனம். இது வந்து மத்திய அரசினுடைய வேலை. மத்திய அரசு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் மத்திய அரசு கொடுக்கும், ஃபார்ட்டி பர்சன்ட் மாநில அரசு கொடுக்கும். ஆனால் வந்து இதை வந்து எடுத்திருக்கிறது அதானி குரூப்பு தான். அவங்க தான் அந்த பள்ளம் நோண்டி அதில் அடியில் வந்து அந்த ஸ்பேஸு, இப்போ station, under ground work, pillar போடுறது, அந்த கட் பண்ணி அந்த இடத்த மண், அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்து கொடுக்குற வேலை தான் ஐடிடிசியுடைய ஒர்க்கு. இதுக்கு வந்து பில்லு வழங்கப்பட்டிருக்கு. இந்த பில்லு வந்து மாநில அரசினுடைய கனிமவளத்துறை பில்லு வழங்கியிருக்காங்க. இது மாநில அரசினுடைய அடிஷனல் உதவி இயக்குனர் கனிமவளத்துறை சென்னை சுகுணா மேடம் என்றவங்க தான் இந்த பில்லை வழங்குவதற்கு ஆன்லைனில் அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் வந்து இது ஐடிடிசி நிறுவனம் தான் இந்த மெட்ரோ ஒர்க்கு ஒரு ஐம்பது இடத்துல மேற்பார்வையிடுற அவங்க இந்த கான்ட்ராக்டரு அவங்க தான் அதில் இருக்கிற அந்த மண்ணை எடுத்து கட்டிடங்களுக்கு விற்பனை செய்கிறாங்க.
இப்போ இந்த மண் கட்டிடங்களுக்கு விற்பனை செய்கிறாங்க இல்லையா, இந்த மண் அவ்வளோ தரமாக இருக்கா? ஆற்று மணலில் ஏற்கனவே பில்டிங் கட்டினா ஸ்ட்ராங்காக இருக்குது, எழுபது வருஷம் எண்பது வருஷம் கூட நிற்கிது.
ம்
பட் ஆனால் இந்த மண் வந்து இந்த மண்ணுனால கட்டுறதுனால பில்டிங் வந்து சீக்கிரமாக சிதிலம் அடைஞ்சிருமா, இல்லை ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக இது இது வந்து கட்டிட உடைய கட்டிட வேலைக்கான அந்த மண்ணை அப்புறப்படுத்தி மெட்ரோவுடைய கான்ட்ராக்ட்லேயே கடந்த பீரியடு கலைஞர் ஆரம்பிக்கும் போது போட்ட திட்டம் வந்து இது. கலைஞர் விரும்பி இந்த மெட்ரோ திட்டத்தை கொண்டு வந்தார். அப்போ வந்து இந்த மண்ணை எடுத்து போய் பல்லாவரம், பரங்கிமலை போன்ற பகுதியில் பள்ளத்தில் கொட்ட சொல்லி தான் உத்தரவு. எங்கள் லாரிங்கெல்லாம் ஓடி இருக்கு, எங்களுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே கொட்டினா இவ்வளோ வாடகை கொடுப்பாங்க. இதுதான் ஒப்பந்தம். இப்போ கடந்த மூணு ஆண்டுகளாக இந்த அதானி குரூப் வந்ததுலேருந்து எப்போ மெரினா பீச் ஓரம் இந்த வேலையை எடுத்தாங்களோ, மெரினா பீச்சு, திருவான்மியூர், அடையார், மயிலாப்பூர் எடுத்தாங்களோ, இவங்க அதில் உள்ளே வந்து அந்த மெரினா பீச்சில் இருக்கிற மொத்த மண்ணும் இவங்க விற்றுட்டாங்க. ஒரு லோடு ஐம்பதாயிரம் விற்றுட்டாங்க. அப்போது மெரினாவில் எடுக்கிற மண் என்ன மண்? அது கடல் மண்.
கடல் மண், கடல் மண்.
கடல் மண் பில்டிங்க்கு ஒத்து வருமா? உப்பு ஒத்து வராது. அந்த மண்ணை பில்டிங்க்கு, அந்த மண்ணை எதுக்கு ஐம்பதாயிரத்துக்கு வாங்குறாங்க? வாங்குறது எதுக்குன்னா அதை வந்து கட்டிட வேலைக்கு கொடுக்கறது. கட்டிட வேலைக்கு ஏன் இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. அரசு, இந்த திமுக அரசு கடந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்பாக இடி ரேடு வந்தப்போ அப்போ நிறுத்தப்பட்ட அரசு உடைய மணல் விற்பனை நிறுத்தப்பட்டது. இப்போ ஒரு வருஷத்துக்கு மேலாவது மணல் ஒரு புடி மண்ணு கூட எடுக்க முடியாது. இந்த நிலையில இந்த மண் இவ்வளோ டிமாண்டாக மணலும் அரசு விற்கலை, வெறும் எம்சாண்டு தான். இந்த நிலையில இந்த மண்ணை வந்து மக்களுக்கு தெரியாது. மக்களுக்கு யாருக்காவது மணல் இல்லைன்னு தெரியுமா? மணல் இருக்குன்னு நினச்சி மணலில் தான் வீடு கட்டணும். ஏன்னா எம்சாண்டு சரியில்லைன்னு மணல் வருதுன்னு எல்லாம் வாங்கி கட்டுறாங்க. கேட்டால் இது கடலூர்லேருந்து வருது, சிதம்பரத்துலேருந்து வருது, இந்த ஆற்று மண் அந்த ஆற்று மண்ணுன்னு ஏமாற்றி மக்களுக்கு விற்பனை செய்கிறதுனால இது கடல் மண்ணில் வீடு கட்டக்கூடாது, அது ரொம்ப நாளைக்கு தாங்காது, கம்பியெல்லாம் துரு பிடிச்சிடும். ஆகவே தான் இதை தடுத்து நிறுத்த சொல்லி தான் தொடர்ந்து நாங்கள் லாரி உரிமையாளர் சங்கம் கோரிக்கை வைத்து கொண்டே இருக்கிறோம்.